வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லா சமூகத்திலையுமே கதை சொல்றதும் கதை கேட்கறதும் காலகாலமா இருக்கிற ஒன்று. வாய்மொழியோ வழிமொழியாகவோ சொல்லிட்டு வர நிறைய கதைகள் உண்டு. இதுல புராண கதைகள், இதிகாச கதைகளும் அடங்கும். இந்த கதைகளை மேலோட்டமா கேட்கும் பொழுது ஒரு விதமா நமக்கு விளங்கும். ஆனா அதுக்குள்ள பல விஷயங்களை ஒளிச்சு வைத்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஒரு விதைக்குள்ள ஒரு மரம் ஒளிஞ்சிருக்க மாதிரி அந்த விதையை விதைச்சி அது முளைச்சி வரும்போது தான் அதுக்குள்ள என்ன இருக்கு, அந்த ரகசியம் என்னன்னு வெளிப்படும் இல்லையா? அதுபோல நமக்கு சொல்லப்பட்ட புராண கதைகள்ல பல ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. கதைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் போது அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் ரகசியங்களையும் சொல்லியிருக்கணும் நம்ம முன்னோர்கள். ஆனா ஏதோ ஒரு இடத்துல அதை நம் முன்னோர்கள் தவற விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது மிஸ் ஆனதால இன்னைக்கு நமக்கு கதைகள் மட்டுமே தெரிஞ்சிருக்கு, அதோட உண்மை பொருள் நமக்கு தெரியல. இங்க மகாபாரதத்துல ஒரு சான்றை அடுத்து ஒரு அதுக்குள்ள இருக்க ஒரு ஐந்து ரகசியங்களை இங்க பார்ப்போம். முதல்ல பாண்டவர்களாகிய ஐந்து சகோதரர்கள் நம் ஐம்புலன்களை குறிக்கும். புலன்கள் ஐந்திருந்தாலும் ஒரே ஒரு மனசு தான் இல்லையா? மனசு பெண்மை தன்மை கொண்டது. பெண் இல்லைங்க, பெண்மை தன்மை கொண்டது. அதுதான் Draupadi. Our five senses are married to the மைண்ட்னு சொல்லலாம். அடுத்து நமக்கு இருக்கும் அறியாமையை சொல்றது தான் திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாம காட்டி இருப்பது. அறியாமை என்பது இருட்டை குறிக்கும் இல்லையா? அதனால காந்தாரி தன் கண்ணை கட்டிக்கொள்வதும் அதே அறியாமை தான் இங்கு குறிக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்திருக்கும் நூறு பிள்ளைகள் தான் கௌரவர்கள். காந்தாரியின் சகோதரன் சகுனி தந்திரம் சூழ்ச்சியையும் குறிக்கும். இந்த சகுனியோட தந்திரத்தால தான் சூதாட்டத்துல பஞ்ச பாண்டவர்கள் தோக்குறாங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம விவரமா பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. அதுல ரொம்ப டீட்டெயில்டா எதுக்காக இந்த பையன் பஞ்ச பாண்டவர்களை நம்ம ஐம்புலன்கள் சொல்றோம், திரௌபதியை மனசுன்னு சொல்றோம் அப்படின்றதெல்லாம் அங்கே ரொம்ப விவரமா சொல்லியிருப்பேன். மகாபாரதத்தில் ஒளிஞ்சிருக்கும் பல ரகசியங்களை இங்கே அஞ்சு மட்டும் தான் நம்ம இங்கே மேலோட்டமாக பார்த்தோம். ஏன் எதுக்கு எப்படிங்கிறத விரிவாக லாங் வீடியோவில் பேசியிருக்கேன். லிங்க் கீழே இருக்கு, மறக்காம பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.